Hi hello dears, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தங்க விலை இப்போது கிடுகிடுன்னு விலை ஏறிட்டே போகுதுங்க. ஒரு கிராமே வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் கிட்ட வந்துச்சு. ஸோ இப்போ இந்த டைமில் தங்கம் நம்ம எப்படி வாங்குறது, தங்கத்துக்கு பதிலாக நம்ம என்ன சேவ் பண்ணலாம், இல்லை தங்கத்தையே நாங்கள் எப்படி வாங்கலாம், எப்படி வாங்கினா நம்மளுக்கு வந்து வட்டியோடு சேர்த்து நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து பணமும் கிடைக்கும், இல்லை எதில் சேவ் பண்ணால் நம்மளுக்கு ரொம்ப பெஸ்ட்டு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி இந்த ஜிஆர்டி சீட்டு, லலிதா சீட்டு, இந்த மாதிரி சீட்டு வீடியோஸில் போட்டு எப்படி கோல்டு சேவ் பண்ணுறது அப்படின்றத பற்றியும், நான் எவ்வளோ சேவ் பண்ணேன் இது மூலமாக அப்படின்றத பற்றி நிறைய வீடியோவில் கொடுத்துருக்குறேன். இது வந்து கொஞ்சம் புதுசாகவே இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசாங்கமே நம்மளுக்கு வந்து இந்த சிட்டு வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அவங்களே நம்மளுக்கு இது வந்து கொடுக்குறாங்க. இது ஆக்சுவலாக சிட்டு மட்டும் கிடையாதுங்க. இது தங்கம் வந்து இப்படி சேவ் பண்ணி வச்சோன்னா நம்மளுக்கு வந்து வருஷத்துக்கு ரெண்டரை பர்சன்டேஜ் வட்டியோட அவங்களுக்கு வந்து இது ரிட்டர்னும் நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ அதை பற்றி தெளிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கீமில் தான் வந்து ஜாயின் பண்ண போகிறேன். நம்ம எது ஜாயின் பண்ணாலும் இல்லை ஜாயின் பண்ணி கட்டிக்கிட்டு இருந்தாலும் உங்ககிட்ட நான் எல்லா அப்டேட்ஸும் கொடுப்பேன், அது உங்களுக்கும் தெரியும். நம்ம கோல்டு சீட்டு ஜாயின் பண்ணும்போது வேஸ்டேஜ் இல்லாமல் ஜாயின் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் சீட்டே நம்ம ஓப்பன் பண்ணது. கிராமில் வர வச்சா இன்னுமே வந்து பெஸ்ட்டு, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனாலுமே வந்து நம்ம ஜிஎஸ்டி பே பண்ணி தான் நம்ம வேஸ்டேஜே இல்லாமல் வாங்கினாலுமே நம்ம கோல்டு சீட்டு போட்டு வாங்கும் போது நம்ம ஜிஎஸ்டி மூணு பர்சன்டேஜ் கட்டி தான் நம்ம வாங்குகிறோம். அப்படின்னும் போது நம்மளுக்கு லைட்டாக ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ் தான். நம்ம அது இல்லாமல் வாங்க முடியாது இல்லையா? ஜிஎஸ்டி நம்ம கட்டி கண்டிப்பாக கட்டி தான் வாங்கி ஆகணும். ஸோ இதில் வந்து நம்ம நான் சொல்ல போகிற ஸ்கீமில் வந்து ஜிஎஸ்டி நீங்கள் கட்ட தேவையில்லை, டேக்ஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஆனால் வருஷத்துக்கு ரெண்டரை பர்சன்டேஜ் நம்மளுக்கு வந்து நம்ம அக்கௌண்ட்டில் ஆட் பண்ணிகிட்டே வருவாங்க. நம்ம இது முடிக்கும் போது நம்மளுக்கு வந்து மொத்தமாக தங்கம் விலை எவ்வளோ விலை ஏறி இருக்கோ அந்த விலைக்கு நம்ம வந்து அமௌண்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். அப்படின்னா இது எவ்வளோ பெஸ்ட்டுன்னு பாருங்கள். அது என்ன ஸ்கீம்னு வந்து பார்த்தீங்கன்னா S G B, sovereign gold bond. இது நிறைய பேர் நிறைய பேர் சொல்ல நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இதை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டே நான் சொல்லிடுறேன், இது ஃபிசிக்கல் கோல்டாக நம்ம சேவ் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி பாண்டு, அதாவது சவரன் கோல்டு பாண்டாக நம்ம வாங்கி வைக்க போகிறோம். ஸோ வீட்டில் வச்சா நகைலாம் வாங்கி வச்சா வீட்டில் திருடு போயிடும் அப்படின்ற பயம் இருக்கும். இது வந்து பாண்டு பேப்பரு. ஸோ இதை நம்ம வாங்கி வச்சா திருடு எல்லாம் போயிடும் அப்படின்ற பயம்லாம் எதுவுமே இருக்க வேணாம். ஸோ வந்து நம்ம ரிலாக்ஸ்டாகவே இருக்கலாம் எஸ்ஜிபி பொறுத்த வரைக்கும். இதில் வந்து வருஷத்துக்கு ரெண்டரை பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு வட்டி தராங்க. ஸோ தங்க விலை கண்டிப்பாக இறங்காது, ஏறிட்டு தான் போகும். இதுக்கப்புறம் யோசிச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் ஒரு கிராம் வந்து இப்போ ஆர்பிஐ வந்து நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க, வருஷத்துக்கு மூணுலேருந்து நாலு முறை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ வந்து அவங்க ஒரு கோல்டு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி நம்மளுக்கு ரேட் கொடுப்பாங்க. அப்போ நம்ம வாங்குவோம். வாங்கும் போது உங்களுக்கு வருஷ எட்டு வருஷம் லாக்இன் பீரியட் இதில். ஸோ நீங்கள் இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ நம்ம வந்து ஃபிசிக்கல் கோல்டு வந்து பார்த்திங்கன்னா லாக்இன் பீரியட் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நம்ம விருப்பப்பட்டால் வாங்கிக்கலாம், இல்லைன்னா நம்ம தேவைப்படும் போது வச்சுக்கலாம். பட் ஆனால் இதில் வந்து ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம தேவைப்படும் போது இதை வச்சுக்க முடியாது. எட்டு வருஷம் கண்டிப்பாக நம்ம இது லாகின் பீரியடில் கொடுத்து தான் ஆகணும். ஸோ எட்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டரை பர்சன்டேஜ், ஒரு வருஷத்துக்கு ரெண்டரை பர்சன்டேஜ் வட்டியோடு சேர்த்து உங்களுக்கு கிடைக்கும். மொத்தமாக ஒரு பல்காக ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது எனக்கு கையில் கொஞ்சம் அமௌண்ட் இருக்குது, நான் இப்போது சிட்டில் போட்டு சேவ் பண்ணுறது பெஸ்ட்டாக இல்லை இந்த மாதிரி எஸ்ஜிபியில் போடுறது பெஸ்ட்டான்னு என்னை இப்போ கேட்டிங்கன்னா நான் எஸ்ஜிபி தான் சொல்லுவேன். Because இதில் வந்து ஜிஎஸ்டி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, சிஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டி எதுவுமே கிடையாது. ஸோ நம்ம கொடுக்க போகிற பணத்துக்கு அவங்க வந்து நமக்கு ரெண்டரை பர்சன்டேஜ் வட்டியோடவே தங்க விலை எவ்வளோ ஏறி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வந்து இந்த ஸ்கீம் முடியும் போது நம்மளுக்கு அமௌண்ட்டும் கிடச்சிரும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்து நீங்கள் ஒரு கிராம் வாங்குறீங்க அப்படின்னா எட்டு வருஷம் கழிச்சு ஒரு கிராம் வந்து ஆறாயிரம் ரூபாயில கண்டிப்பாக இருக்காது, கண்டிப்பாக எட்டு பத்து அந்த மாதிரி போயிருக்கும் ஒரு கிராமு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு அதிகமான லாபம் கிடைக்கும். இதில் நீங்கள் வந்து ஒரு ப ஒரு கொஞ்சம் அமௌண்ட் வச்சுருக்கேன், நான் எதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரியல, சிட்டு போடணுமா இல்லை எஸ்ஜிபியில் இன்வெஸ்ட் பண்ணணுமா தெரியல அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எஸ்ஜிபியில் போடுறது தௌசண்ட் டைம்ஸ் பெட்டரு. இப்போ எஸ்ஜிபி வந்து sovereign gold bond வந்து ஃபெப்ரவரி சிக்ஸ்டீன்த்தோ என்னமோ முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்து எப்போ வந்து ஆர்பிஐ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்கன்றது தெரியல. ஸோ நான் கண்டிப்பாக இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ண போகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் இந்த எஸ்ஜிபி பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ்லேயே நம்மளுக்கு கிடைக்குது இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறதுக்கு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பேங்கிங்லேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து பே பண்ணி இதில் எஸ்ஜிபியில் வந்து போட போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிராமுக்கு ஐம்பது ஐம்பது ரூபா வந்து கம்மியாக நீங்கள் வந்து பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை டேரெக்டாக நான் போயிட்டு போட போகிறேன் அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போஸ்ட் ஆஃபீஸ் போயிடுங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும் அப்படின்றத அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் அதை கொடுத்து நீங்கள் சப்மிட் பண்ணி வாங்கிக்கலாம். பாண்டு வந்து உங்களுக்கு பதினஞ்சு நாள் கழித்து வீட்டுக்கே அமுச்சு வச்சுருவாங்க போஸ்ட்டில், சரிங்களா? இந்த பாண்டை வந்து நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். எட்டு வருஷம் கழிச்சு அந்த பாண்டை கொண்டு போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா மட்டும் உங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து கிரெடிட் பண்ணி விட்டுருவாங்க. இவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. இதை பற்றி வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இப்போது ரீசெண்ட் டேஸில் நிறைய பேர் வந்து எஸ்ஜிபியில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறதை நான் பார்த்தேன். ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணுறேன். நானும் ஜாயின் பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்கள் கூட டீட்டெயில்ஸும் ஷேர் பண்ணுறேன். இது நான் காமிச்சிருக்கேன், ஷேர் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? இதுதான் வந்து sovereign gold bond. So எனக்கு தெரிஞ்ச சிஸ்டர் வந்து இதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து எனக்கு இதை அனுப்பியிருந்தாங்க, ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அதுதான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அண்ட் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ டீட்டெயிலாக காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த எஸ்ஜிபி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ ஆர்பிஐ தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க, Reserve Bank of India. So இதை வந்து நம்ம ஏமாற்றப்பட்டுருவோம் அப்படின்றது மாதிரி எந்த பயமும் இருக்க வேண்டாம். வருஷத்துக்கு வந்து ரெண்டரை பர்சன்டேஜ் வட்டியோடு கொடுக்குறாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு கிராம்லேருந்து நம்ம வாங்கலாம். ஒரு கிராம்லேருந்து நம்ம நாலு கிலோ வரைக்கும் கூட வாங்கிக்கலாம். ஒரு கிராம் வந்து ஆறாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது வந்து நானாக உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்குறேன், சரிங்களா? ஸோ இப்போ வந்து ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபாய்க்கு தான் போயிட்டுருக்கு. ஸோ ஒரு கிராம் வந்து சிக்ஸ் தௌசண்ட் அப்படின்னா நம்ம ஒரு நாலு கிராம் குறைஞ்சது அப்படி வாங்குறோம் அப்படின்னு முடிவு பண்ணோம்னா, இப்போ நம்ம நேர டேரெக்டாக போய் கோல்டு ஜுவல்லரி ஷாப்பில் வாங்காமல் இந்த மாதிரி போயிட்டு நம்ம வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு இதில் எவ்வளோ வந்து நம்மளுக்கு கிடைக்குது பெனிஃபிட்ஸ் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வருது இல்லையா? ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபாய் அப்படின்னா நாலு gram twenty four thousand. So ஒரு வருஷத்துக்கு ரெண்டரை பர்சன்டேஜ் வட்டி அப்படின்னா அறநூறுவா நம்மளுக்கு கிடைக்கும் ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ எட்டு வருஷத்துக்கு மல்டிப்ளை பண்ணிங்கன்னா அப்படியே நாலாயிரத்தி எட்நூறுரூவா கிடைக்கும். ஸோ நம்ம ஜஸ்ட் வந்து ஒரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்க்கு மட்டும் நம்ம இதை பண்ணலை, இன்ட்ரெஸ்ட் கிடைக்குதுன்றதுக்காக நம்ம இதை ட்ரிபிள் ஆகும் கண்டிப்பாக ஆகும். ஏன்னா கோல்டு ரேட்டு ஸ்டாண்டர்டாக இப்படியே இருக்காது, கண்டிப்பாக அதிகமாகிட்டு தான் போகும் இல்லையா? ஸோ அப்படி டபுளாக ட்ரிபிளாக ஆகும்போது அந்த அமௌண்ட் என்னமோ அந்த அமௌண்ட்டு கூட இந்த வட்டியும் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ ருபீஸ்ன்னு போட்டு எக்ஸ்எக்ஸ்னு கொடுத்துருக்குறேன். ஸோ எவ்வளோ ஆகுன்றது நம்மளுக்கே தெரியாது. எட்டு வருஷத்துக்கு அப்புறம் எவ்வளோ அதிகமாகுன்றது நமக்கே தெரியாது. ஸோ நம்மளுக்கு ஒரு பல்காக ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். நம்ம ஜுவல்லரி ஷாப்பில் போயிட்டு நம்ம அந்த வேஸ்டேஜ்லேருந்து ஜிஎஸ்டிலேருந்து எல்லாம் பே பண்ணி வாங்குறத விட எதுவுமே இல்லாமல் கவர்மெண்ட் கொடுக்குற அந்த ரெண்டரை பர்சன்டேஜ் வட்டியோட இந்த மாதிரி ஒரு பெனிஃபிட்டை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு ஆக்சுவலாக இது தெரியாமல் இருக்குது. தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. ஸோ நானும் வந்து இந்த ஸ்கீமில் கூடிய சீக்கிரம் ஜாயின் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சரியா? Thank you.